ஹும் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே நீ எனக்காக இதை செய்து உன் வீட்டில் உன் கையால் நீ சமைத்து எனக்கு எடுத்து வாயேன் உனக்காக நான் காத்திருப்பேன் ஒரு வாரம் அதாவது ஒரு வியாழக்கிழமை எனக்காக சமைத்து என்னிடம் கொண்டு வந்தவை அதை நான் உண்கிறேன் உன்னுடைய சமையலுக்காக நான் காத்திருப்பேன் நிச்சயம் நீ வருவாய் என்ற நம்பிக்கையில் நான் காத்திருப்பேன் நீ என்னை இப்படி வழிபட்டுப்பார் நிச்சயமாகவே உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அவர் கேட்ட உணவை கொண்டு வந்து அவருடைய விருப்பப்படி செய்துவிட்டு உங்களுடைய நிச்சயமான வழிபாட்டின் நிச்சயமான பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாகவே பலன் உண்டு சீரடியில் பல ஆண்டுகளாக தங்கியிருந்து பாலை நிலம் போன்று இருந்த அந்த பூமியை தனது தவ சக்தியால் சோலைவனம் ஆக்கியதுடன் அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் அனைவருக்கும் இறுதி வரை தனது நல்லாசிகளை வழங்கினார் அவரது தெய்வீக ஆற்றலும் ஞானமும் பாரதம் முழுவதுமே இருந்த மக்களை சீரடி என்னும் சின்னஞ்சிறிய கிராமத்திற்கு வரவழைத்தது தன்னகத்து அருகில் இருக்கும் பக்தர்களுக்கு நேரிலும் எட்ட முடியாத தொலைவில் இருக்கும் தனது பக்தர்களுக்கு தனது சித்தாற்றலால் பல நன்மைகளை செய்துள்ளார் சாய்பாபா அப்படிப்பட்ட சாய்பாபாவை வணங்கும் போது என்ன நைவேத்தியம் செய்தால் என்னென்ன பலன்கள் பெறலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளுங்கள் எனக்கு பிடித்த உணவுதான் சீரடியில் வாழ்ந்த மகானான சாய்பாபா ஒருபோதும் தன்னை ஞானி என்றோ கடவுளின் அவதாரம் என்றோ கூறியது கிடையாது அவரின் ஒரே சொத்து பக்தர்கள் அனைவரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அவர் காட்டிய அன்பு மட்டும்தான் அத்தகைய பக்தர்கள் சாய்பாபாவிற்கு பல வகையான உணவுப் பொருட்களை அன்புடன் அளிக்கும் போது அவற்றை ஆசிர்வதித்து குழந்தைகளுக்கும் அங்குள்ள மற்றவர்களுக்கும் கொடுக்கும் வழக்கம் கொண்டவராக சீரடி சாய்பாபா இருந்தார் அவர் சித்தியடைந்து ஒரு நூற்றாண்டு முடிந்தாலும் இன்றும் வணங்குபவர்களின் வாழ்வில் ஏற்படும் எத்தகைய சிக்கல்களையும் தீர்க்கும் ஆற்றல் படைத்தவராக சாய்பாபா விளங்குகிறார் அவருக்கு எத்தகைய நைவேத்தியமும் படைத்தும் வணங்க வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம் சீரடி சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு உணவுப் பொருளாக பசலக்கீரை இருந்தது எனவே இன்றும் சாய்பாபாவை வியாழக்கிழமைகள் வழிபாடு செய்பவர்கள் பசலக்கீரையை பாபாவுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்கின்றனர் இதன் மூலம் சாய்பாபாவை வழிபடுபவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் சீரடி சாய்பாபாவிற்கு மிகவும் பிடித்த மற்றொரு உணவுப் பொருள் அல்வா அல்வாவாகும் வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவிற்கு ரவை கொண்டு செய்யப்பட்டவ அல்வாவை படைத்து வழிபடுவதால் வாழ்வில் வளமையும் மகிழ்ச்சியும் பெருகும் சாய்பாபா ஒரு துறவி எனவே அவர் அதிகம் சாப்பிட்ட எளிய உணவாக இருந்தது கஞ்சி மற்றும் கூழ் மட்டும்தான் வியாழக்கிழமைகளில் கஞ்சு மற்றும் கூழ் ஆகியவற்றை தயாரித்து சாய்பாபாவிற்கு நைவேத்தியம் செய்து வணங்கி பக்தர்களுக்கு கஞ்சி கூழ் ஆகியவற்றை பிரசாதமாக தருவதால் உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் வறுமநிலை ஆகியவை விரைவிலேயே தீரும் நமது கலாச்சாரத்தில் அனைத்து தெய்வீக வழிபாடுகளிலும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது எனவே தேங்காயை வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவிற்கு படைத்து வழிபாடு செய்வதால் நம் வாழ்வில் எடுப்படுகின்ற தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்க வழிவகை செய்யும் சாய்பாபாவிற்கு மிகவும் பிடித்தமான வகை ஆரஞ்சு பழம் வியாழக்கிழமைகளில் வீட்டிலோ அல்லது சாய்பாபா கோவிலிலோ பாபாவை வழிபாடும் செய்யும் போது ஆரஞ்சு பழங்களை படித்து வழிபாடு செய்வதால் உங்களுடைய தரித்திரங்கள் துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் பாபாவிற்கு மிகவும் விருப்பமான சாமந்தி மலர்களை சமர்ப்பித்து பாபாவை வழிபடுவதால் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேற பாபா உங்களுக்கு அருள் புரிவார் அவர் கேட்டதை கேட்டது படியே கொடுத்து விடுங்கள் உங்களிடம் இப்போது கேட்பது பசலக்கீரை அந்த உணவை சமைத்துக்கொண்டு பாபா அவரை பார்த்து விட்டு வாருங்கள் நிச்சயமாகவே உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும்